பத்து நாளா நிறைய பிரசங்கம் கேட்டுட்டோம், நீங்களுமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்பானவர்களே, அதாவது கேட்க கேட்கத்தான், ஒருத்தர் சொல்ல சொல்லத்தான் நம்பிக்கை என்ன ஆகும்? அதிகமாகும். ம் அதைத்தான் நம்ம வந்து பைபிள்ல வாசிக்கிறோம். அதாவது ரோமன் ரோமையர் ரோமையர் புத்தகம் எடுங்க. ரோமையர் ரோமையர் எழுதிய திருமுகம் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ரோமையர் எழுதிய திரு-, திருமுகம் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நம்பிக்கை எப்படி வருதுன்னு பாருங்க.
ஆகவே அறிவிப்பதை கேட்டதனால் கேட்டால்தான்
ஆகவே அறிவிப்பதை கேட்டால்தான், அறிவிப்பதை கேட்டால்தான் ஆ, ஆ,
நம் பி நம்பிக்கை உண்டாக்கும்.
நம்பிக்கை உண்டாகும். அறிவிப்பதை சொல்றதை கேட்டாதான் நம்பிக்கை உண்டாகும். அடுத்து
கிறிஸ்துவை பற்றி செய்தி அறிவிக்கப்பட்டால்
ஆ, செய்தி அறிவிக்கப்பட்டால்
அறிவிக்கப்பட்டால்தான் அதை கேட்க வாய்ப்புண்டு வாய்ப்பு
ஆ, அதை கேட்பதற்கு வாய்ப்பில்லை. கிறிஸ்துவை அறிவிக்கவே இல்லை என்றால் கேட்பதற்கு வாய்ப்பில்லை. அப்போ பாருங்க, நம்பிக்கை எங்க வருது சொல்லுங்க? நம்பிக்கை எங்க வருது?
கேட்பதால்.
கேட்பதிலிருந்து தான் நம்பிக்கை வருகிறது. கேட்பதிலிருந்து தான் நம்பிக்கை வருகிறது. அப்போ இயேசுவை பற்றி எல்லாரும் கேட்க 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 தான் அவரிடம் வந்தார்கள். அதனாலதான் இன்னைக்கு நிறைய பாருங்க, யூடியூப் இல்லாத காலத்துல, யூடியூப் இல்லாத காலத்துல, வாட்ஸ்அப் இல்லாத காலத்துல இயேசுவை தேடி பல லட்சம் மக்கள் வந்தார்கள். இயேசுகிட்ட வராங்க. எப்ப அப்படின்னா, அப்ப எவ்வளவு தூரம் இயேசுவை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு நம்ம மறையுரை ஆரம்பிச்சோன்னே அப்படின்ட்டு ஒரு நொச்சு கொட்டிட்டு, ஆ, அப்படி கொஞ்சம் வெளியே போயிட்டு வர நேரமா இந்த சினிமா படத்துல இடைவேளை டைம்ல போய்கிட்டு வர மாதிரி பூச நேரத்துல இடைவேளை டைம் எது? மறையுரை ஆகி போச்சு. மறையுரை என்பது அறிவிக்கப்படுகிறது, இயேசுவை பற்றி அறிவிக்கப்படுகிறது. அறிவிப்பதை கேட்பா, கேட்டால்தான் இயேசு பற்றிய செய்தி கிடைக்கும். அப்படி இயேசு பற்றிய செய்தி கிடைப்பது, கிடைக்கும் போதுதான் நம்மிடத்திலே நம்பிக்கை உண்டாகும் என்று ரோமையருக்கு எழுதிய திருமுகத்துல பத்தாவது அதிகாரத்துல பதினேழாவது வசனத்துல வாசிக்கிறோம். அன்பானவர்களே, எல்லா மதமும் எதை மையமாக வைத்திருக்கிறது? எதை வச்சிருக்கு மையமா? நம்பிக்கை தான். யாராவது கடவுளை பார்த்திருக்கீங்களா? கடவுளை யாராவது பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? பார்க்கல. இல்ல. யாராவது பேயை பார்த்திருக்கீங்களா? இந்த பாரு, ஆ, அப்படின்றாங்க.
பேய் மட்டும் க- உங்க கண்ணுக்கு தெரியுது, கடவுளை பார்த்தேன்னு யாராவது சொல்றீங்களா? பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்றீங்க, என்னை கடவுள் பிடிச்சிட்டாரு அப்படின்னு யாராவது சொல்றோமா? அப்போ பேயில இருக்கிற நம்பிக்கையை விட ஆ, கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கை ரொம்ப குறைஞ்சு போயிருக்கு. ஆ, இன்னைக்கு நிறைய என்னை பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப ஈஸியா சொல்றோம். அப்ப பேய் பிடிக்குது, பேயை பார்க்கிறேன், அப்படியே கருப்பரும் அப்படியே நடந்து போச்சு அப்படின்லாம் கதை விடுறோம். அதே ஈக்குவலா என்ன பண்ணணும்? நான் கடவுளை பார்த்தேன், கடவுள் வந்தாரு, என்கிட்ட சொன்னாரு, மேரி அம்மாவை பார்த்தேன், சவரியாரை பார்த்தேன், அவர் அப்படியே எங்க ஊருக்குள்ள நடந்து போனாரு இப்படின்னு சொல்லணும். அப்போ உனக்கு என்ன இருக்காது? என்ன இருக்காது? பயம் இருக்காது. அன்பானவர்களே, இன்னைக்கு நற்செய்தியில வாசிக்க கேட்டோம். என்ன கேட்டோம் சொல்லுங்க பார்க்கலாம். நற்செய்தியில என்ன கேட்டோம்? இரண்டு பார்வையற்ற பார்வையற்ற மனிதர்கள் ரெண்டு பேரு வந்து இயேசு கிட்ட என்ன சொல்றாங்க? தாவீதின் மகனே, எங்கள் மீது இரங்கும், இரக்கமை, தயவு செய்து எங்களை பாருங்க, பிளீஸ் எங்களை பாருங்க, நாங்க எப்படி கிடக்கிறோம், குருடு கு- குரு குருடர்களா வாழ்ந்துகிட்டு இந்த உலகத்தை பார்க்க முடியல, எங்கள் மீது இரக்கம் வையும். இதுதான் கடவுள்கிட்ட நம்ம ஜெபிக்கிற ஜெபமே, இதுதான் மையமா இருக்கணும். கடவுளே என் மீது இரக்கம் வையும், கடவுளே என் மீது இரக்கம் கொள், நான் பாவி, நான் பலவீனமானவன், என் மீது இரக்கம் வையும். அந்த இரக்கம் வையும் சொல்றப்போ இயேசு வாய் திறக்கிறார். என்ன திறக்கிறாரு? என்ன சொல்றாரு இயேசு? என்ன சொல்கிறார்? ஆ? என்னால முடியும்னு நீ நம்புறியா? என்னால முடியும்னு நீங்க நம்புறீங்களா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அவர்கள் சொல்லுகிறார்கள், என்ன சொல்றாங்க? நம்புகிறோம், ஆமாண்டவரே நம்புகிறோம் என்று சொல்லுகிறார். அப்போ உடனே அவர்களுடைய கண்களை தொட்டு அவர்களை குணமாக்குகிறார். Praise the Lord. அப்போ என்னென்ன ஒரு குணமாக்குவதற்கு, புதுமை செய்வதற்கு என்னென்ன ஒரு படிப்படியா இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு குருடர்களும் இயேசுவை பற்றிய செய்தியை கேட்டிருப்பாங்க. கேட்ட உடனே அவங்க என்ன செய்றாங்க? அவரை தேடுறாங்க. அவங்கள தேடி என்ன செய்றாங்க? கூப்பிடுறாங்க. ஆஹ், நிச்சயமா இயேசுவால முடியும்னு யாராவது சொல்லியிருப்பாங்க. இப்படி ஒரு இயேசு தெருவுல நடந்து போறப்ப நிறைய பேரு சுகமாகறாங்க, நீங்களும் போங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அப்படி சொல்றதை கேட்டு அங்கதான் நம்பிக்கை பிறக்கிறது. சொல்றதை கேட்கணும் முதல்ல. சக்திமிகு சவேரியார் இந்த ஆவரம்பட்டியில புதுமை செய்கிறார் அப்படின்னு இன்னும் சொல்லணும். நம்ம சொல்ல சொல்லத்தான் நமக்கு நம்பிக்கை பிறக்கும். அதனாலதான் சாட்சியம் சொல்ல சொல்றோம் இல்லைங்களா? சாட்சியம் சொல்ல சொல்லத்தான் நம்பிக்கை பிறக்கும். இந்த, இந்த இரண்டு குருடர்கள் மற்றவர்கள் சொல்வதை கேட்டு இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு, ஆண்டவரே தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும், உங்களால முடியும்னா எங்களை குணமாக்கும், நீ நம்புறியா? ஆண்டவர் வைக்கிற அடுத்த கேள்வி, நீ நம்புறியா? நீ நம்புறியா? அப்போ நம்பிக்கை மட்டும்தான் நமக்கு விடுதலை கொடுக்கும். நம்பிக்கை மட்டும்தான் நமக்கு சுகம் கொடுக்கும். நம்பிக்கை மட்டும்தான் நம்ம வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா நாம இந்த உலகத்துல வாழ்வது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி பாருங்க, நம்பிக்கைனா எப்படின்னு பாருங்க. எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதினொன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை வாசித்து பாருங்க. சீக்கிரமா வாசிங்க. எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதினொன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதினொன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம்.
நம்பிக்கை என்பது
நம்பிக்கை என்பது
நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி,
நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் என்ற உறுதி,
கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயம் ஐயமற்ற
கண்ணுக்கு புலப்படாதவை, அதை பற்றிய ஐயமற்ற நிலை. ஆ, கண்ணுக்கு தெரியாது, கடவுள் கண்ணுக்கு தெரியாது, ஆனா அதை பற்றி பயம் தேவையில்லை, அதை பற்றி கேள்வி எழுப்பவே தேவையில்லை. கடவுள் இருக்கிறார், அவர் என்னை சுகமாக்குவார். கடவுள் இருக்கிறார், அவர் எனக்கு விடுதலை கொடுப்பார். கடவுள் இருக்கிறார், அவர் என்னை எல்லாவற்றிலும் பார்த்துக் கொள்வார். அதுதான் பாருங்க, எபிரேயருக்கு எழுதிய எபிரேயருக்கு எழுதிய எழுதப்பட்ட திருமுகத்துல பதினொன்னாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனத்துல கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. நான் எதை பத்தியும் சந்தேகப்பட மாட்டேன், கடவுள் விரும்பினால் எல்லாம் நடக்கும். மார்க்கு நற்செய்தி மார்க்கு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனத்தை வாசிங்களேன். கடவுள் வந்து இயேசு கிறிஸ்து அங்க கொஞ்சம் கோவப்படுற மாதிரி இருக்கும்.
இவனை ஒழித்துவிட தீயிலும் தண்ணீரிலும்
ஆ அங்க பாருங்க, ஒரு தீயாவி பிடிச்ச பையன், பேய் பிடிச்ச பையன் எதுல விழுறான்?
தீயிலும்
தீயிலும் தண்ணீரிலும் விழுறான். ஆ
பலமுறை அந்த ஆவி இவனைத் தள்ளியதுண்டு.
ஆ ஆ பாருங்க, மக்கள் என்ன சொல்றாங்க இயேசு கிட்ட வந்து, இங்க பாருங்க, இந்த சின்ன பையன் பேய் வந்து தண்ணீர்லையும் விழ வைக்குது, தீயிலையும் விழ வைக்குது, உன்னால முடியும்னா இயலுமானால் அப்படின்னு தான் கடவுளுக்கு கோபம் வருது.
உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால்
என்ன சொன்ன? இயலுமானாலா அப்படின்ற. அடுத்தது வாசிங்க.
எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு
எங்கள் மீது பரிவு கொண்டு அப்படின்னா நான் இரக்கம் கொண்டு எங்க மேல பாவம் பார்த்து இந்த காரியத்தை செய்யுங்கன்னு கேட்கிறாங்க. ஆ
எங்களுக்கு உதவி செய்யும் என்றார் என்றார்.
எங்களுக்கு உதவி அருளும். ஆ இயேசு அவரை நோக்கி இயலுமானாலா?
இயேசு அவரை நோக்கி, இயலுமானால்
ஆ பாருங்க, என்னது, என்ன என்னை பத்தி என்ன நினைக்கிற, என்னால முடியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்கிறோம்ல நம்ம. என்னால முடியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு நம்ம கேட்கிற மாதிரி இயேசு கேட்கிறார். இயலுமானாலா, கூடுமானாலா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு பாருங்க.
நம்புகிறவருக்கு எல்லாம் எல்லாம் நிகழும்.
நம்புகிறவர்களுக்கு எல்லாம் நிகழும். Praise the Lord. நம்புகிறவர்களுக்கு எல்லாம் நிகழும். அதுதாங்க, அதுதான் நமக்கு நோயிலிருந்து பேயிலிருந்து எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய உன்னதமான வார்த்தை என்னன்னா நம்பிக்கை. இயலுமானாலாம் நம்புகிற நீ நம்பிட்டினா எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றார் இயேசு கிறிஸ்து. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
நாம் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல.
நாம் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல.
நம்
அதாவது நான் பார்த்தேன், நான் பார்த்ததுனால நம்பிக்கை வந்துச்சு இல்ல.
நம்பிக்கையின்
ஆ, வாசிங்க.
நம்பிக்கையின் அடிப்படையிலே வாழ்கின்றோம்.
நம்பிக்கையின் அடிப்படையிலேயே வாழ்கிறோம்.
வாழ்கின்றோம்.
பார்த்தேன் அதனால நம்புறேன். பார்க்காட்டியும் கேட்கிறோம் பாத்தீங்களா, அந்த இதனால நாம வாழணும். நம்பிக்கையினால் நான் வாழ்கிறேன். இன்னைக்கு இப்ப நான் பேசுறேன், நாளைக்கு இருப்பேனா? இன்னைக்கு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், காலையில இருப்போமா தெரியாது. ஆனா நம்புகிறோம் பாத்தீங்களா, நாளைக்கு வந்து உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். நாளைக்கு வந்து உன்னை வச்சுக்கிறேன். அவன் என்ன சொல்ற, நாளைக்கு நீ இருந்தா தானே இல்லையா, நாளைக்கு நீ இருந்தா தானே. அப்ப பாருங்க, எல்லாமே நம்பிக்கையினால் தான், நம்பிக்கையினால் மட்டும்தான் நாம் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி தூய பவுல் ரொம்ப அருமையா சொல்றார். அதனால கண்ணுல பார்த்தேன், கண்ணுல பார்த்தேன் அதனால நம்புறேன். நோ, கண்ணுல பார்க்காட்டியும் காதால கேட்கிறோம் பாத்தீங்களா, அந்த கேட்பதே நமக்கு நம்பிக்கையை ஊற்றெடுக்க வைக்க வேண்டும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, எல்லாமே எல்லாத்தின எல்லாமே இயேசு செய்கிற எல்லா புதுமைகளுமே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் செய்திருக்கிறார். அவர் வாழ்ந்த நாசரேத்துல என்ன சொல்கிறார்? என்ன சொல்கிறார்?
ந- நசரேத்துல அவரால புதுமை செய்ய முடியல. என்ன காரணம்? அங்கு அவர்களிடம் நம்பிக்கையின்மையை கண்டார். அவங்கள்ட்ட நம்பிக்கை இல்லை, அதனால என்னால புதுமை செய்ய முடியல அப்படின்னு சொல்லி தன்னுடைய சொந்த ஊர்ல சொல்றார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம குணம் பெறணுமா? நாம அஹ், நல்லா வாழணுமா? நாம பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களும் நிலைச்சு நிக்கணுமா? கடவுள் மேல நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இருந்துச்சுன்னா அது எல்லாமே நடக்கும். இந்த கோயில் பாருங்க, இவ்வளவு சூழல்லையும் ஏறக்குறைய ஒரு பத்து மாசமா காசு இல்லைதான். ஆனால் கடவுள் அவருடைய வழியில யாரையாவது அனுப்பி வச்சு ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் வேலையை செய்ய வைத்துக் கொண்டே இருக்கிறார். இதுதான் மிகப்பெரிய ஒரு சாட்சியம். அன்பானவர்களே, பாருங்க, நேத்து நம்முடைய உதவி பங்கு தந்தையிடம் வந்து முப்பதாயிரம் ரூபாய் ஒரு குடும்பம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்கள பத்தி நான் பா- கேட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. பெங்களூர்ல பார்த்தோம். பெங்களூர்ல நம்முடைய வாட்ஸ்அப்பு, நம்முடைய அஹ், இந்த யூடியூப்பு இதெல்லாம் பார்த்துட்டு அவர்கள் வந்து நம்முடைய அஹ், ஆவரம்பட்டிக்கு வந்து தேடி முப்பதாயிரத்தை அஹ், கொடுத்துட்டு போயிருக்காங்க. Praise the Lord. இந்த ஆவரம்பட்டியை பார்க்காதவங்க சென்னையிலிருந்து மாசம் மாசம் வாசித்துக்கிட்டு இருக்கிற முதல் வெள்ளிக்கிழமை ஏறக்குறைய ஒரு பத்து பூசை எடுக்கிறாங்க. மாதம் இரண்டாயிரம் ரூபாய் அந்த பூசைக்கிறதுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேரு வந்து சொல்ல முடியல, ஆஹ் இந்த வச்சுக்கோங்க, ஐநூறு ரூபா வச்சுக்கோங்க, ஆயிரம் வச்சுக்கோங்க, ஐயாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது எல்லாமே ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவர் மேல் கொண்டிருக்கிற மக்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கை. பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சென்னையில இருக்கிறவங்களுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? எல்லாமே கடவுளுக்காக. கடவுள் அவர்களை தூண்டி எழுப்பி இருக்கிறார். தூண்டி எழுப்பலைன்னு சொன்னா இது நமக்கு கிடைக்காது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாமளும் இந்த ஆவரம்பட்டியிலிருந்து நம்பிக்கையோட இந்த திருத்தலம் நமக்கு நம்பிக்கையின் அடையாளமாக இருக்கிறது, சாட்சியமாக இருக்கிறது. ஆண்டவர் இது புதுமையாய் செய்து கொண்டிருக்கிறார், இங்கு புதுமை விளங்குகிறது என்று எல்லோரும் நம்ப நம்ப நம்பத்தான் ஆண்டவர் நம்முடைய நம்பிக்கையை பார்த்து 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 இங்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். திரும்ப சொல்றேன், நசரேத்துல இயேசு கிறிஸ்துவால ஒரு வல்லமை, ஒரு புதுமை கூட செய்ய முடியல. காரணம் என்னன்னா அங்க என்ன இல்லை? நம்பிக்கை இல்லை. ஆவரம்பட்டில நம்பிக்கை இல்லைன்னா என்ன இருக்காது? என்ன இருக்காது? புதுமை இல்லை, இங்கு சாட்சியம் இல்லை, இங்கு எதுவும் இல்லை. எனவே நாம் இன்னும் இன்னும் ஆழப்பட வேண்டும். நம்பிக்கையை ஆண்டவரே எங்களுக்கு அதிகப்படுத்தும். சீடர்கள் இயேசு கிட்ட கேட்கிறாங்க, இந்த பேய ஓட்ட முடியல, நாங்க இந்த புதுமையெல்லாம் செய்ய முடியல அப்படின்னு சொன்ன நம்பிக்கை குன்றியவர்களே, நம்பிக்கை இல்லாதவர்களே அப்படின்னு தான் இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறார். அதனால ஆவரம்பட்டியில இருக்கிற நாம இந்த மாதிரி ஜெபிக்கிறவங்களுக்கு, ஜெபிக்க கேட்கிறவங்களுக்கு நம்பிக்கையோட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம ஜெபத்தை ஏறெடுத்தோம்னு சொன்னா ஆண்டவர் எங்க இருந்தாலும், உலகத்துல எங்க இருந்தாலும் பாருங்க. இன்னொரு புதுமையை பாருங்களேன். சும்மா சாதாரணமா, ஆ, ஒரு நபர் பிரான்ஸ், அவருடைய சொந்த நாடு இ-, ஸ்ரீலங்கா. அவர் பேர் வந்து ரஞ்சித். அவரு பிரான்ஸ்ல இருக்கிறார். அவர் வந்து அவர்கிட்ட எனக்கு நான் இன்னும் பார்த்ததில்லை அவரை. ஆனா நம்முடைய இந்த கோயில் படத்தை எப்படியோ அவர் பெற்றுக்கொண்டார். அந்த கோயில், நம்ம கோயில் படத்தை பார்த்துட்டு ரொம்ப அருமையா வந்து கொண்டிருக்கிறது, நானும் இனிமேல் மாதம் மாதம் நூறு ஈரோவை உங்களுக்கு அனுப்ப போறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. Praise the Lord. பாருங்க, நூறு ரூபாய், நூறு ரூபாய் ஈரோன்னா ஆறாயிரம் ரூபாய் மாசம்னு அர்த்தம். கடவுள் எப்படியெல்லாம் நம்மளை ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. எல்லாமே நாம நம்பிக்கையோடு ஜெபிக்கிற பொழுதே புதுமை நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு இந்த ரெண்டு கண்ணு தெரியாத மாற்றுத்திறனாளிகள், இன்னைக்கு நம்ம மாற்றுத்திறனாளின்னு சொல்றோம், குருட்டு பையன் சொல்லக்கூடாது, செவிட்டு பையன் சொல்லக்கூடாது, ஆ, குருட்டு பையன் செவிட்டு பையன் சொல்லவே கூடாது. ஆ, அதுக்கு பதிலா என்ன, மாற்றுத்திறனாளிகள், அவர்களுக்கு வேற திறமை கடவுள் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த கண்ணு தெரியாத மாற்றுத்திறனாளிகள் நமக்கு பெரிய ஒரு உண்மையை கொண்டு வந்து காண்பிக்கிறார்கள். ஆண்டவரே, ஆ, தாவீதின் மகனே, என் மீது இரக்கமையே. ரெண்டு பேரும் சேர்ந்து கெஞ்சுறாங்க இயேசு கிறிஸ்த. கெஞ்சுறதுக்கு காரணம் என்ன? அவங்க ஏற்கனவே இயேசு புதுமை செய்கிறாரா அப்படின்னு கேள்விப்பட்டிருக்காங்க. அந்த கேள்விப்பட்டதுதான் நம்பிக்கை அதிகம் எடுத்து இயேசுவிடம் வருகிறார்கள். இயேசுவிடம் வந்து தாவீதின் மகனே எனக்கு இரக்கமையும் என்று சொன்ன உடனே இயேசு, நீங்க நம்புறீங்களா, நான் உங்களை குணமாக்குவேன்னு நீங்க நம்புறீங்களான்னு கேட்கிறாரு. அப்போ நம்மிடத்திலும் அதைத்தான் இயேசு எதிர்பார்க்கிறார். உங்க வீட்டுல ஒரு புதுமை நடக்கணுமா? உங்க பக்கத்து வீட்டுல ஒரு புதுமை நடக்கணுமா? நீங்க இயேசுவால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட கேட்கிற பொழுது நம்பிக்கையினை பார்த்து ஆண்டவர் நமக்கு, அஹ், வல்லமையை, புதுமையை, ஆசீர்வாதத்தை செய்ய காத்திருக்கிறார். எனவே இந்த நம்பிக்கையை இந்த நாள்ல நம்ம ஆண்டவரிடத்திலே கேட்போம். ஆண்டவரே, நாங்க நம்பிக்கை இல்லாம பல நேரத்துல இருந்திருக்கிறோம், அவநம்பிக்கையோட வாழ்ந்திருக்கிறோம். இந்த நாள்ல எங்களுடைய நம்பிக்கை அதிகம் அதிகப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி சிறப்பாக திருப்பலியில ஜெபிப்போம். ஆமென்.